ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆட்டு ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறோம். இதை வந்து கிரேவின்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க நான் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். நான் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சோம்பு பொரிய விட்டுருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ நான் ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் போட்டிருக்கேன். அதோட பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை கொத்து ரெண்டு போட்டுக்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ஈரலையும் சேர்த்துக்கிடுவோம். இதில் இதில் அஞ்சு நிமிஷம் வந்து ஆட்டு ஈரல் நல்லா வெந்த பின்னாடி நம்ம இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். நான் காஷ்மீர் மிளகாய் தூள் தான் போட்டேன், அதில் ரொம்ப காரம் இருக்காது. நான் மட்டன் மசாலா போட்டிருக்கேன். கடையில் நீங்கள் ஆச்சி மட்டன் மசாலா இருந்தால் நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன் வேகணுன்றதுனால. இதை நல்லா கொதிக்க விட்டுக்குருவோம். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ நான் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷம் திறந்து போட்டோம். திறந்தோன்னா தண்ணிலாம் நல்லா வற்றி கிரேவி மாதிரி வந்துருச்சு. இன்னும் நீங்கள் வேணும்னா நல்லா சுள்ள சுள்ள வறுத்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும் அப்படின்றனால இதோட நான் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன்.